எனக்கு முன்னாடி ரொம்ப அருமையாக பேசினார் சங்கரண்ணன். ஒரு விஷயத்தை ரொம்ப அருமையாக சொன்னார். அதாவது ஒரு வகுப்பறையில் 60 மாணவர்கள் இருக்காங்க. 60 மாணவர்களுக்கும் ஒரே ஆசிரியர் தான், ஒரே பாடங்கள் தான். ஆனால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மதிப்பெண் எடுக்கிறது இல்லைங்க, இதுதான் எங்களோட விதின்னு சொல்லி சொன்னார். ஆனால் உண்மையான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம சங்கரண்ண மாதிரி இருக்க ஆளுங்க விதிப்படி எது வேணாலும் நடக்கட்டும் நடக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கடைசி வரையும் 60வது மதிப்பெண் தான் எடுக்க முடியும். ஐயா, அவங்க விதி விதின்னு சொல்றாங்களே,
ஆனால் சங்கர் அவன் வகுப்பில் வந்து 10வது ரேங்கா 12வது ரேங்கா தான். ஆனால் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பாலிடெக்னிக் முடித்து டிப்ளமோ முடித்து ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்காருன்னா அது விதி கிடையாது, உன்னுடைய மதி. 15வது ரேங்க் வாங்கிட்டேன்ட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தியா வகுப்பில்? இல்லை, எப்படி கரெக்டாக வாசிக்கிறேன்ல? ஆ.
ஐயா, விதிப்படி தன்னுடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் அமைச்சு வாழலாம்னு சொல்லி வாழறதுல ஒரு ருசிகரம் இருக்காதுங்க. எங்களுடைய மதியை பயன்படுத்தி இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்வதுதான் ஒரு ருசிகரமான ஒரு வாழ்க்கை. ஐயா, கிராமப்புறத்தில் இருக்கிற ஒரு பொண்ணு ஆவாரம் பூ மேனி உருகி போனாலும் தன்னுடைய நம்பிக்கையை தளர விடாம விதிப்படி எப்படி வேணாலும் நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்காம தன்னுடைய மதியை பயன்படுத்தி தன்னோட மாமா நிச்சயமா ஒரு நாள் நம்ம தேடி வருவான்னு சொல்லி அழகா ஒரு பாட்டு பாடுறா. எப்படி தெரியுங்களா? நதி ஓரம் பிறந்தே கொடி போல வளர்ந்தே, மழையோடும் வெயிலோடும் மனம் போல் நடந்தே, உறங்காத உறங்காத கண்களுக்கு ஒலை கொண்டு மையெழுதி கலங்காது காத்திருப்பேன் கை பிடிக்க வருவாரோ.
அன்னக்கிளி ஒன்ன தேடுதே, 6 மாசம் ஒரு வருஷம் ஆவரம்பு மேனி வாடுதே, கனவோடு சில நாள் நனவோடு சில நாள், உணவில்லை உறவில்லை தனிமை பல நாள், புள்ளி போட்டு புள்ளி போட்டு ரவிக்கைக்காரி புளியம்பு சேலக்காரி, மாதருக்க புகையில் நான் கன்னி உந்தன் காவலாடி, அன்ன கிளி ஒன்ன தேடுதே. இசைஞானி இளையராஜாவினுடைய முதல் பாட்டு.
ஆக மனிதனுடைய நிம்மதியான வாழ்க்கையை தீர்மானிப்பது எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிச்சயமாக எங்களுடைய மதியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஐயா, மேலோகத்தில் ஒரு நாள் நாரதர் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது ஸ்ரீதேவிக்கும் மூதேவிக்கும் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருந்துச்சுங்களாம். அந்த பிரச்சனைக்கு இடையில நாரதர் தலையை புகுறாரு. அப்போ வந்து ஸ்ரீதேவி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நாரதா, இப்போ வந்து உங்ககிட்ட நாங்கள் ஒரு கேள்வி கேட்க போகிறோம். அந்த கேள்விக்கு நீ தவறான பதில் சொல்லிட்ட அப்படின்னா இந்த பூலோகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயமே நடக்கும். அதனால் உன்னுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்குது. அதனால் யோசித்து ஒரு தெளிவான பதிலை சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நாரதரும் சொல்லுங்கம்மா, எனக்கு தெரிஞ்சா நான் நிச்சயமாக சரியான விடையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஸ்ரீதேவி கேட்குறாங்க, இங்க இருக்கிற ரெண்டு பேர்ல யார் ரொம்ப அழகு, அதாவது ஸ்ரீதேவியான நான் அழகா இல்ல மூதேவியான அவள் அழகா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே தன்னுடைய மதியை பயன்படுத்தி நாரதர் அழகா ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன தெரியுங்களா? அம்மா, ஸ்ரீதேவியான நீங்க வரும்போது அழகு, மூதேவியான அவங்க போகும்போது அழகுன்னு சொல்லி சொல்றாரே. அந்த இடத்துல மதி எப்படி அழகா பயன்பட்டிருக்கு பாருங்க நடுவர் அவர்களே. ஐயா, 1968வது வருஷம் ஒரு நகைச்சுவை நடிகர் வந்து சினிமா பக்கம் வராரு. அந்த நடிகரை யாருமே மறந்திருக்கவே மாட்டோம். இன்னைக்கு அவர் மறைந்து போனாலும் அவருடைய பேரும் புகழும் இன்னைக்கு நிலைச்சிருக்கு அப்படின்னா அவருடைய நகைச்சுவை திறன் தான் காரணம். நடிகர் நாகேஷ் அவர்கள் தன்னுடைய பாடல்ல வந்து அழகா வந்து விதிலாம் சரி கிடையாதுங்க, மதியால விதியை கூட வெல்லலாம்னு சொல்லி சொல்லியிருப்பார். எப்படி தெரியுங்களா? வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், சரிதான் போடா தலையெழுத்து என்பது வெறும் கூச்சல், வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல் அப்படின்னு விதியை விட மதிதான் சிறந்ததுன்னு சொல்லி சொல்லியிருப்பாருங்க ஐயா.
வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், சரிதான் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல், கொஞ்சம் முயன்றால் எங்கு எது நடக்காதது, எண்ணி துணிந்தால் எங்கு எது கிடைக்காதது, வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், கடற்கரையோரம் நடக்கிற காதல் கல்யாணம் முடிவது எதிர் நீச்சல், அளவுக்கு மேலே புள்ளைய பெத்து காலங்கழிப்பதும் எதிர்நீச்சல், கண்மூடி பழக்கம் மண்மூடி போக கருத்தை சொல்லுவதும் எதிர்நீச்சல், வீட்டுக்கு வீடு ஓட்டுக்கள் வாங்கி பதவிக்கு வருவது எதிர்நீச்சல், எதிர்நீச்சல், வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர்நீச்சல். கவிஞர் வாலியோட பாட்டுக்கு வி. குமார் என்ற ஒரு அருமையான இசையமைப்பாளர் இசையமைச்ச பாட்டு.
ஐயா, இறுதியா ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கலாம்னு சொல்லி ஆசைப்படுறேன். ஒரு ஊர்ல ஒரு பாட்டியும் ஒரு பேரனும் இருக்கிறாங்க. அந்த பாட்டியோட காலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புண்ணு ஏற்பட்டுருது. அந்த புண்ணுக்காக அந்த பேரன் வந்து எங்கெங்கேயோ கூப்பிட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் அலையிறா. அந்த புண்ணு சரியான பாடே இல்லை. ஒரு நாள் அந்த பாட்டியை பார்க்கறதுக்காக அந்த பேரனோட தோழன் ஒருத்தன் ஊர்ல இருந்து வரான். என்னடா பாட்டி காலை இப்படி வச்சிருக்க, ஒன்றும் போய் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அந்த பேரன் சொல்கிறான், இல்லடா எல்லா மருத்துவமனைக்கும் கூட்டு போய் பார்த்துட்டேன், ஒன்றும் சரியான பாடு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த ஃப்ரெண்டு சொல்கிறான், ஏன்டா எங்கெங்கேயோ அலையிற, கடல் தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து கால் கழுவுடா சரியாயிடும், பாட்டி காலை டெய்லியும் கழுவி விடு சரியாயிடும்னு சொல்லி சொல்கிறான். உடனே அந்த பேரனும் என்ன பண்ணுறான்னா, நம்ம பாட்டி காலு தானே முக்கியம், கடல் தண்ணியை போய் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகனா ஓடி கடல் தண்ணியை மொழலான்னு போகிறாங்க ஐயா. அப்படி போகும்போது திடீர்னு அவனுக்கு ஒரு யோசனை வருது. கடல் அப்படின்றது ஒரு பொது சொத்து, அந்த பொது சொத்தை தன்னுடைய சுயநலத்துக்காக எப்படி பயன்படுத்துறது, பேசாம ஒரு வார்த்தை விஏஓ கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஏஓ கிட்ட போய் கேட்குறான். ஐயா, இந்த மாதிரி என் பாட்டி காலில் புண்ணு வந்துருச்சு, எனக்கு கடல் தண்ணி வேணும், அதுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு. விஏஓ என்ன பண்ணாரு, நமக்கு எதுக்கு பிரச்சனை, இது மேலிடத்துக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலாக்கா அமைச்சருக்கு அனுப்பிச்சு விட்டாரு. அமைச்சர் என்ன பண்ணாரு, இது எதுக்கு நமக்கு பிரச்சனை, பேசாம முதலமைச்சருக்கு அனுப்பிச்சிருவோம்னு சொல்லி முதலமைச்சருக்கு அனுப்பிச்சு விட்டாரு.
முதலமைச்சர் என்ன பண்ணாரு, நமக்கு எதுக்கு இந்த பிரச்சனை, நம்ம பேசாம பிரதமர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு விட்டுருவோம்னு சொல்லி பிரதமர்கிட்ட கேட்டாரு. பிரதமர் யோசிச்சு ஒரு முடிவா சொன்னாரு, கடலோட ஒரு பகுதி தான் நம்ம நாட்டில் இருக்கு, அடுத்த பகுதி வந்து அடுத்த நாட்டுக்காரன்ட்ட இருக்கு, அதனால அடுத்த நாட்டுக்காரன்ட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுருணும் அப்படின்னு சொல்லி இந்த பதில் வந்து கடைசியா எங்கெங்க வந்துட்டு இருக்கு அப்படின்னா, பிரதமர்கிட்ட இருந்து முதலமைச்சர்கிட்ட, முதலமைச்சர்கிட்ட இருந்து அமைச்சர்கிட்ட வருது, அமைச்சர்கிட்ட இருந்து தாசில்தார்ட்ட வந்து, தாசில்தார்ல இருந்து கடைசியா விஓஓக்கு வந்து, விஓஓ கையிலேருந்து பேரங்கையில வர்றதுக்குள்ள பாட்டி செத்து 30வது நாள் ஆகி போச்சு. இன்னைக்கு நம்ம நாட்டினுடைய விதி இதுவாக,
பிரதமர் முடிவெடுக்காதனால தானம்மா நம்ம நாடு இப்படி ஆகி கிடக்குது.
இன்னைக்கு நம்ம நாட்டினோட விதி இப்படிதாங்க ஐயா இருக்கு. அதனால தான் சொல்றேன், நிச்சயமாக மனிதனுடைய நிம்மதியான வாழ்வை என்றுமே தீர்மானிப்பது எங்களுடைய மதியாக மட்டுமே இருக்க முடியும் என சொல்லிக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடமும் வருவது உங்களின் அன்பு தோழி சீமா. நன்றி, வணக்கம்.